Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 18ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 5ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை வாரத்துடைய முதல் நாளாக வரக்கூடிய திங்கக்கிழமைங்க. ஸோ நாளைய திங்கக்கிழமைக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, சோமவாரம் என்று பெயர். ஸோ பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் முதல் சோமவாரங்க. நாளைய இந்த சோமவார நாளில் என்ன தெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானையும் பார்வதியும் வழிபாடு செய்யணும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க சிவன் பார்வதி போல ஒற்றுமையாக இருப்பதற்கு சிவன் பார்வதிக்கு விரதம் இருக்கக்கூடிய நாள் தாங்க இந்த சோமவார நாள். ஒவ்வொரு வாரமும் சோமவாரம் வரும்போது சிவபெருமானுக்கு விரதம் இருந்து தேவியையும் சிவனையும் வழிபாடு செய்யணும். அப்படி செய்தால் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். ஸோ ஒற்றுமை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, சண்டை சச்சரவு வரவங்கெல்லாம் நாளை நாள் சிவபெருமான விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வமே மெயினாக சிவபெருமானும் பார்வதி தேவியும் தான். ஸோ நாளை நாள் வேறு எதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பெஷல் திதி வழிபாடுகள்லாம் கிடையாது. நார்மலான ஒரு சோமவார திங்கக்கிழமை மட்டும்தான். நாளைய இந்த சோமவார திங்கக்கிழமையில எப்பயும் போல நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி அமைஞ்சதோட அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து எப்பயும் போல் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் திங்கட்கிழமை என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை ஒரு நாள் உயர் அதிகாரிகளிடத்தில் நன்மதிப்பு கிடைக்குமா. அதனால் நாளை நாள் வேலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வேலையில் என்ன வேலை கொடுத்தாலும் துணிந்து செய்யுங்க. ஸோ நீங்கள் சாதாரணமான கம்பெனியில் இருந்தாலும் சரி, ஹை லெவலில் இருக்கக்கூடிய கம்பெனியில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு மேலே கண்டிப்பாக உயர் அதிகாரிகள்லாம் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நாளை நாள் நன்மதிப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. நன்மதிப்பெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நன்மதிப்புங்கிறது பயங்கரமான விஷயந்தான். நம்மளோட வாழ்க்கையில் நன்மதிப்பு அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் நம்ம வாங்க முடியாது. அது கிடைக்கக்கூடிய நாளன்னைக்கு நாம் எக்ஸ்ட்ராவாக உழைச்சா வாங்கலாம். அந்த ஒரு காரணத்தினால தான் நாளை நாள் நீங்கள் செயல்படுங்க, எதுக்கும் வந்து கவலைப்படாதீங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ மூலிமா உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதே போல் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சிந்தனைகளில் வந்து தெளிவு பிறக்கும். ஸோ நாளை நாள் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் நினச்சது போல் நடக்கும். ஏன்னா சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய செயல்பாடுகளில் எந்த ஒரு தடையும் இருக்காது.
அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தியோகத்தில் கூட சாதகமான வாய்ப்பு ஏற்படும். அந்த சாதகமான வாய்ப்பு ஏற்படும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நாளை ஒரு நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்குது. அதனால் நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் போட்டி சார்ந்த விஷயங்களில் கூட நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆர்வம் உண்டாகும். அந்த ஆர்வம் உண்டாகிறதுக்கேற்ப நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செயல்படுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை துணைவரெல்லாம் இருந்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணைவர் வழியில் நாளை நாள் நன்மதிப்பு உண்டாகும். ஸோ வாழ்க்கை துணைவர் வழியில் மதிப்பு நாளை நாள் உண்டாகிறது உங்களுக்கே ஒரு விதமான கௌரவமாக இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு வியாபாரத்தில் நாளை நாள் மேன்மைகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்கிறதா இருந்தால் தாராளமாக நாளை நாள் புதிய முதலீடுகள் செய்யலாம். எந்த ஒரு பெரும் பிரச்சனையும் உங்களுக்கு வராது. குடும்பத்தில் கூட இதனால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். குடும்பத்தில் நாளை நாள் ஆட்டோமேட்டிக்காகவே மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு வாரத்துடைய இதே வந்து ரொம்ப பாசிட்டிவோடு ஆரம்பிக்க போகுது. ஆமாங்க, புகழ் நிறைந்த ஒரு அதிர்ஷ்ட நாளாக நாளை நாள் இருக்குது. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நாளை நாள் அதிர்ஷ்ட நிறம் பார்க்கும்போது அடர் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் பார்க்கும்போது 6, அதிர்ஷ்ட திசை பார்க்கும்போது தெற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப செயல்படுங்க. அதே போல் உங்களுக்கு மூல நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா மதிப்பு கிடைக்கும். அதே பூராட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா வாய்ப்பு ஏற்படும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மை ஏற்படும். இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரி தான் பலன் வந்து இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் தனுசு ராசிக்காரங்க நடந்து பலனடைங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களை தொடர்ந்து அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்கலாம். மீதம் இருக்கக்கூடிய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சு அதற்கேற்ப பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். கொடுக்கல் வாங்கல்ல பொறுமை வேண்டும். உடல் தோற்றப்பொழிவில் மேம்படும். பெற்றோர்களுடைய தேவைகள் நிறைவேறணும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபார இடமாற்ற முயற்சி கைகூடும். ஸோ கவனத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததான் ரிஷபராசி. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழலாம். உத்தியோகத்தில் மதிப்பு மேம்படும். தடைப்பட்ட பணிகள் செய்து முடிக்க முடியும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கணும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது உண்டாகும். ஸோ ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்ததான் மிதுன ராசி.
உடலில் ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். கனிவான பேச்சுக்களால் நன்மதிப்பு உண்டாகும். மனதளவில் சிறு சிறு சஞ்சலம் ஏற்படும். வியாபாரத்தில் மறைமுகமான சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். பொருளாதார தொடர்பான எண்ணம் மேம்படும். பலமற்ற பலவீனங்கள் புரிந்து செயல் பண்ணும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லும். ஸோ நாளை நாள் மேன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. நினைத்த சில பணிகள் அலைச்சல்ல ஏற்படும். ஜாமீன் தொடர்பான விஷயங்களை தவிர்க்கணும். ரகசியமான முதலீடுகள் அதிகரிக்கும். வெளியூர் சார்ந்த பயண வாய்ப்பு கைகூடும். மனதளவில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். எதிர்பாராத சில விரயம் உண்டாகும். அலுவலகத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். நன்மை நிறைந்த நாள் தாங்க. அடுத்ததாக சிம்மராசி. உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு வழியில் ஆதரவு ஏற்படும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான சிந்தனை மேம்படும். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றம் ஏற்படும். செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வி பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். ஸோ பரிசு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். பழைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வருமான வாய்ப்புகள் மேம்படுத்தணும். எதிலும் துணிச்சலோடு செயல் பண்ணும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து செயல் பண்ணும். ஸோ லாபம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. செயல்பாடுகளை இருந்து வந்து சோர்வுகள் நீங்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரலாம். மனதளவில் புதிய பாதை புலப்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். புதிய வாகனம் வாங்குவதில் பொறுமை வேண்டும். உத்தியோகத்தில் உயர்வான சூழல் ஏற்படும். வியாபாரத்திலிருந்து வந்த போட்டிகள் மறையும். ஸோ செலவு இருந்த நாளுங்க. அடுத்ததா விருச்சிக ராசி. உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். மனதளவில் சிறு சிறு சஞ்சலம் உண்டாகும். செயல்பாடுகளில் ஆர்வமின்மையான சூழல் ஏற்படும். குழந்தைகளிடத்தில் பொறுமை வேண்டும். மனதளவில் பொறுமை வந்து நாளை நாள் இருந்தால் தான் பதற்றம் ஏற்படுவது நீங்கும். விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் உண்டாகும். ஸோ விரயம் நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. அரசு வழியில் அனுகூலம் உண்டாகும். இடமாற்ற சார்ந்த முயற்சி ஈடேறும். மனதளவில் புதிய தெளிவு ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் ஏற்படும். எதிர்பாலின மக்களால் ஆதாயம் அடைவீங்க. வியாபாரத்தில் சில ஒப்பந்தம் சாதகமாகும். உத்தியோக பணிகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஸோ கழிப்பு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கும்பராசி. வெளி உணவுகளை தவிர்க்க வேண்டும். சிந்தனைகளை இருந்து வந்த குழப்பம் விலகும். நண்பர்கள் உறுதுணையோடு இருப்பாங்க. அனுபவ அறிவால் சில முடிவுகள் எடுக்கணும். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். அடிப்படை வசதிகள் மேம்படும். வியாபாரத்தில் கூட நாளை நாள் சில விஷயங்கள் புரிந்து கொள்ளும். நாவல் தொடர்பான விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததா மீனராசி. உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பொருளாதார சிக்கல்களை சமாளிக்கணும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். சக ஊழியர்களால் திருப்தி ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களை கவனம் வேண்டும். பெரியவர்களுடைய ஆலோசனை கிடைக்கும். கல்வியில இருந்து வந்த குழப்பம் குறையும். நாளை நாள் ஜெயன் இருந்த நாளுங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நோட் பண்ணியிருப்பீங்க.
நோட் பண்ண இந்த தாள்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து இந்த தாள்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.